எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. போகர் சித்தவாக்கு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இவ்வையகமும் செழிக்கட்டும், உங்களது வாழ்க்கையும் செழிக்கட்டும் இறைவன் அருளால். என் அன்பு சகோதர சகோதரிகளே மற்றும் நண்பர்களே, இன்று நம்ம எதை பற்றி நம்ம பேச போகிறோம்னா, அதே போல் இன்று நாம் இந்த ஜோதிட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக இந்த பிறப்பில் ஒரு சில சாதனைகளை நாம் நடத்த வேணுங்க. அதாவது நம்ம பிறந்திருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சாதனையை நம்ம செய்யணும். அப்போ ஒரு பிறப்பை இறைவன் இந்த பூமியில கொடுக்கிறார் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும், அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லையா? அப்போ உங்களுக்கு இந்த பாதை மற்றும் பயணங்கள் மாறும் நேரம் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அது இந்த காலந்தாங்க. உங்களுடைய பாதை மற்றும் பயணங்கள் மாறும் நேரமும் இதுதாங்க. அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக தெய்வ சிந்தனை, தெய்வ கீர்த்தி, தெய்வ அருள் இது எல்லாம் முழுமையாக கொண்டவங்க தாங்க நீங்கள் அன்பு துலாம் ராசி சகோதர சகோதரிகளே மற்றும் நண்பர்களே. பொதுவாக உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் பல ஏமாற்றங்களையும் பல துரோகங்களையும் பல துன்பங்களையும் சந்திச்சுட்டு மனம் தளராமல் தான் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறதுல ஒரு அர்த்தம் உள்ளது அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் நீங்கங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளை ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஒரு அர்த்தத்தோடு தான் இறைவன் நம்மளை வாழ வைக்கிறார் அப்படின்னு அது வாழ்க்கையை சரியாக வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களும் நீங்கள் தாங்க. இன்னும் சொல்ல போனால் தன்னுடைய வாழ்க்கையை பர்ஃபெக்டாக தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் நம்ம துலாம் ராசி அன்பர்கள் தாங்க. அதே போல் யாருக்குமே நம்ம துரோகம் செய்ய வேண்டாம், நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டு நாம் பாட்டுக்கு இருந்துக்கலாம் என இருக்கக்கூடியவர்களும் நீங்கள் தாங்க. அதாவது சில பேர் நம்மளை வந்து எந்த அளவுக்கு மோசமாக நடத்தணுமோ நடத்துகிறாங்க, அதே போல் மோசமாக நடத்துறதுக்கு செஞ்சிச்சிட்டும் இருக்கிறாங்க. அப்போ நம்மளை நினைக்கிறவங்களை கூட நம்ம துரோகம் நினைக்காதவங்க தாங்க நீங்கள் துலாம் ராசி அன்பர்களே. இப்படி இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லா பெயர்ச்சிகளும் வந்து போயிருக்குங்க. அப்போ இதுக்கு இடையில இப்போ எப்படி இந்த துலாம் ராசிக்காரர்கள் இருக்கணும் என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. துலாம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் என்ன செய்யணும், சில விஷயத்தை எப்படி சரியாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. அதே போல் எல்லா விஷயங்களும் இந்த துலா ராசிக்காரர்கள் எது செய்தாலும் சரி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஒரே நேரத்தில் சேர்ந்து வர மாதிரி இருக்குங்க, ஆனால் வராதுங்க. அதே போல் ஒரு பக்கம் நம்ம காரியங்கள் எல்லாமே நமக்கு நடக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் நடக்காதுங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனால், இப்போ நம்ம தொழில் செய்யணும்னு நினைப்போங்க, ஆசைப்படுவோங்க, ஆனால் தொழில் செய்ய முடியாது. ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுவோங்க, ஆனால் வீடு கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு தடைகள் வரும். அதே போல் ஒரு வியாபாரத்தை மேலே இன்வெஸ்ட் பண்ணி அதை டெவலப் பண்ணணும்னு நினைப்போங்க. ஏதாவது ஒரு ஆசை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், ஆனால் அதில் ஏதாவது ஒரு சின்ன தடைகள் இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் மற்றவங்களுக்காக வாழ்ந்த நீங்கள் இப்போ உங்களுக்காக ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க.
அதாவது உங்களுக்குன்னு ஒரு தனி அரசாங்கத்தையே உருவாக்கணுன்ற ஆசை வந்துடுச்சுங்க துலாம் ராசி அன்பர்களே. உங்களுக்கு ஒரு அரசாங்கத்தையே ஆளக்கூடிய ஆசை வந்துடுச்சு. அப்போ கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய சூழல் இப்போ இருக்குங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க. அப்போ நீங்கள் உங்களுக்காக இது வரைக்கும் மற்றவங்களுக்காக கஷ்டப்பட்ட நீங்கள் இப்போ உங்களுக்காக கொஞ்சம் கஷ்டப்படுறதுல என்ன தவறு இருக்குது? அப்போ நீங்கள் கஷ்டப்படலாம் தானே? அதாவது அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிற இடத்துல நீங்கள் இப்போ இருக்கிறீங்க. அப்போ இந்த கஷ்டத்திலிருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு அந்த ஆண்டவன் துணை மட்டும்தாங்க உங்களுக்கு காப்பாற்ற முடியும். ஏன்னா இப்போதான் நீங்கள் உங்களுக்காக வாழ ஆரம்பிக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு யாருடைய துணை என்னென்னைக்கும் இருக்கும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த சிவபெருமானுடைய துணை தாங்க உங்களுக்கு என்னைக்கும் இருக்கும் துலாம் ராசி அன்பர்களே. அப்போ அந்த சிவபெருமான் உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நீங்கள் என்னென்ன துரோகங்கள், என்னென்ன கெடுதல்கள், என்னென்ன கஷ்டங்கள் உங்களுக்கு நடந்திருந்தாலும், நீங்கள் அதை அனுபவிச்சிருந்தாலும் அது எல்லாத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பெரிய பவர் உங்களுக்கு கண்டிப்பாக சிவபெருமான் கொடுக்க போறாருங்க. அப்போ அந்த சிவபெருமானுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களை கஷ்டப்படுத்தின உங்களுடைய நிலை என்னவா ஆகும்னு கொஞ்சம் நினச்சி பாருங்க. அதே போல் உங்களை துன்புறுத்தியவர்களுடைய நிலை என்ன ஆகும்னு கண்டிப்பாக நினச்சி பாருங்க. அதனால துலாம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு என்னைக்கும் யாராவது கெடுதல் நினைத்தாலோ இல்லை உங்களுக்கு துரோகம் செஞ்சாலும் அந்த சிவபெருமான் உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து அவர்களுக்கு தீமையை வழிவகை செய்வாருங்க. அதனால நீங்க கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசிக்காரர்களே, நீங்க இந்த உலகத்தோடைய பாடம், இந்த உலகத்தின் பாடத்தை நீங்க கத்துக்கிட்டது யார்கிட்ட அப்படின்னா உங்களுடைய துரோகிங்க கிட்ட தான் நீங்க கத்துக்கிட்டீங்க. அப்போ உங்களை அழிக்கணும்னு நினைச்சவங்களுடைய நிலை என்னவாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அது அவ்வளோதாங்க. ஏன்னா ஈசன் அவங்களுக்கு ஒரு பாடத்தை கற்பிப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஞான வழி அறிந்தவர்களுங்க. அந்த ஞான வழியை அறிந்தவர்கள், புரியுதுங்களா? அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கிறதுனால தான் இவங்களுக்கு அந்த ஞான வழி தெரியுதுங்க. அப்போ இந்த துலாம் ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள் மேலெல்லாம் எப்பயும் இவங்க ஆசை இல்லாதவங்க. அதே போல் எல்லாத்தையுமே மூட்டை கட்டி எனக்கு என்னுடைய குடும்பம் அப்படின்னு வாழ்கிற ஆசையும் இல்லாதவங்க இவங்க மட்டும்தாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்காங்க. பொன் பொருள் சேர்க்கை மேலே ஆசை கிடையாது. அதே போல் எனக்கும் என் குடும்பத்துக்குன்னு சுயநலத்தோட வாழாதவங்களும் இந்த துலாம் ராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லாமல் துலா ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்குன்னு ஒரு அளவுக்கு கஞ்சி குடித்தாலும் நம்ம உழைப்பில் குடிக்கணும், நம்மளுக்குன்னு ஒரு அந்தஸ்து, நம்மளுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஆஸ்தி, அது மட்டும் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் நீங்கள் தாங்க.
அப்போ இதுதாங்க மனுஷ வாழ்க்கையில் நல்ல வாழ்க்கைன்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு ஓரளவுக்கு இருந்தால் போதும்னு வாழக்கூடியவர்கள் தான் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்னு அர்த்தங்க. அப்போ அந்த துலாம் ராசிக்காரர்கள் அந்த எண்ணத்தோடு வாழ்கிறாங்கன்னா அப்போ அவங்க நல்ல மனிதர்கள் தானே அர்த்தம். அதே மாதிரி இந்த துலாம் ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் தப்பு கணக்கு எழுதுறது, பொய் கணக்கு எழுத்தி சொல்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. அப்போ இன்னைக்கு ஈசன் என்ன கணக்கு போடுறாரோ அந்த கணக்குப்படி வாழ்ந்தா போதும் அப்படின்னு நீங்கள் வாழ்கிறதுனால மட்டும்தான் நீங்கள் நிம்மதியாக இருக்கிறீங்க துலாம் ராசி அன்பர்களே. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்கள் நிறைய பேர் நம்புறதுனால மட்டும்தான் உங்களுடைய நிம்மதியும் குறையுதுங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க, நீங்கள் மற்றவங்களை நம்புறதுனால மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதி குறையுதே தவிர ஈசனை நீங்கள் நம்புறதுனால என்றைக்குமே தோற்று போக மாட்டீங்க. அப்போ இன்னைக்கு அப்டேட்டில் உங்களுடைய ஞானமே உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துதுங்க. இந்த காலகட்டத்தில் யாராவது ஒருத்தர் உங்களை பற்றி தப்பாக பேசினாலோ இல்லை யாராவது ஒருத்தர் உங்களை இதை நீ செய்யவே மாட்ட செய்ய மாட்டேன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அந்த பக்கம் காது கொடுத்து கூட கேட்காதீங்க. அதே போல் நீங்கள் அகலக்காலை வைக்காமல் ஆழம் பார்த்து காலை வையுங்க. இதுதான் நாங்கள் உங்களுக்கு சொல்ல வரோம். தயவு செஞ்சு புரிஞ்சிக்காங்க. அகலக்கால் வைக்காமல் ஆழம் பார்த்து காலை வையுங்க. எதை செஞ்சாலும் அளவாக செய்யுங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு நாங்கள் அடித்து சொல்கிறோம், உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆனால் அந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நம்மளை மற்றவங்க கொஞ்சம் பயமுறுத்திட்டுட்டே இருப்பாங்க. அதாவது நீ தப்பு பண்ணுற மாதிரியே இருக்குது அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் தயவு செஞ்சு அதை நினச்சி கவலையே படாதீங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. அப்போ இந்த காலகட்டம் துலாம் ராசிக்காரர்களுக்கு பிடித்ததை செலவு செய்து பிடித்ததை வாழக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்குங்க அன்பு துலாம் ராசி அன்பர்களே. ஆகையால் இந்த காலகட்டத்தில் யாராவது உங்களை பற்றி விமர்சனம் பண்ணால் தயவு செஞ்சு அதை காது கொடுத்து கேட்கவே கேட்காதீங்க. அதாவது நாங்கள் என்ன சொல்ல வரோங்கன்னா, உங்கள் காசு நீங்கள் கடன் வாங்குறீங்க, அப்போ நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க. மற்றவங்க என்ன சொன்னால் நம்மளுக்கு என்ன? நீங்கள் அந்த துலாம் ராசிக்காரர்கள் அந்த கடனே வாங்கினா கூட அந்த கடனை எப்படி அடைக்கலான்னு ஒரு விஷயத்தை பிளான் பண்ணிட்டு தான் அந்த கடனை கூட வாங்குவாங்க. அந்த அளவுக்கு ஞானம் கொண்டவர்கள். இந்த துலாம் ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் செலவுன்னு வந்துச்சுன்னா சந்தோஷமாக செலவு பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க, உங்களுக்கு பிடிச்சதை வாங்குங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருங்க. உங்களை யாராவது எதனா சொன்னாங்கன்னா சொல்லிட்டு போகட்டும், கவலையே படாதீங்க. அதே போல் அவங்க நினைக்கிறாங்க நீங்கள் வேஸ்ட்டாக செலவு பண்ணுறீங்க, தண்ட செலவு பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் செலவு பண்ணுறது வாழ்கிறதுக்காக தான், வாழ்ந்து பார்க்கறதுக்காக தான். அப்போ துலாம் ராசிக்காரர்களே, நீங்கள் செய்கிற செலவு மூலியமாக நீங்கள் வாழ்ந்து பார்க்குறீங்க. இதுதான் உண்மை. இந்த நேரம் துலாம் ராசிக்காரர்கள் வாழ்ந்து பார்க்கக்கூடிய நேரமாக இருக்குங்க. அப்போ நீங்கள் பிடிச்ச மாதிரி நீங்கள் இருங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க.
அதே போல் கடனை அடைக்கக்கூடிய ஆற்றலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க கடனே வாங்கினா கூட அந்த கடனை வேறு எந்த வகையில் அடைக்கலாம் அப்படின்னு நினச்சி அதுக்கு தகுந்தாற் போல தான் அந்த கடனை வாங்கி இவங்க செலவு பண்ணுவாங்க. ஏன்னா துலாம் ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே கௌரவத்தை பார்க்கக்கூடியவர்கள். இவங்க கூடிய இருக்கக்கூடியதுங்க இந்த கௌரவம். அதாவது கௌரவம் இல்லாமல் மனுஷன் எவனாலையும் வாழ முடியாதுங்க. அப்போ அந்த கௌரவத்தை பார்க்கக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். அப்போ கடன் வாங்கினா அந்த கடத்தை அடைக்கணுன்ற எண்ணம் இருக்கும்ல துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க பெரியவங்க, துணி கூட இல்லாமல் இருந்துடலாம், ஆடைகள் கூட நம்ம இல்லாமல் வாழ்ந்துடலாம், ஆனால் கௌரவம் இல்லாமல் இருக்கவே முடியாதுங்க. அப்படி கௌரவத்துக்காக வாழக்கூடியவர்கள் தாங்க 100% சொல்கிறோம் துலாம் ராசிக்காரர்கள் கௌரவத்துக்காக வாழக்கூடியவர்கள். இதை அறிந்தவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். அப்போ ஒரு கடனை நீங்கள் வாங்கியிருந்தாலும் அதை அடைக்கிறதுக்கான வழியும் கண்டுபிடிச்சிட்டு தான் அந்த கடனை நீங்கள் வாங்குவீங்க. அப்போ இவ்வளவு பிளான் பண்ணக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எங்கெங்கே மைனஸ் வரப்போகுது, எங்கெங்கே உங்களுக்கு மைனஸ் இருக்கும், அப்போ எல்லாமே நீங்கள் தெளிவாக தானே இருக்கிறீங்க. அதே போல் துலாம் ராசிக்காரர்களே, நீங்கள் ஏன் மற்றவங்களுடைய பேச்சை இப்போ கேட்கணும், அதுக்கு என்ன அவசியம் இருக்குது? அதே போல் எப்பயுமே மற்றவங்களுடைய பேச்சை நீங்கள் கேட்காதீங்க. அப்போ உங்களுடைய நியாயத்தை கலைப்பதற்கு தான் மற்றவங்க வழி சொல்லுவாங்களே தவிர உங்களை முன்னேற்றத்துக்கு வழி யாரும் காமிக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் இப்போ அப்டேட் எப்படி ஆகணும்னா, ஒரு நல்ல ஞானத்தோடு நீங்கள் வெளியில் வாங்க, ஒரு நல்ல ஞானத்தோட வெளியில் வாங்க. இது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு துரோகம் செஞ்சவன் எல்லாரும் பாவ மூட்டைகளே சுமப்பவன். அதனால தான் உங்களை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறான். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. துலாம் ராசிக்காரர்கள் தைரியமாக இருங்க. என்ன தோணுதோ அதை செய்யுங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க. உங்களுக்கு எப்பயுமே தப்பான வழியை காமிக்கிறவன் எல்லாருமே வந்து அந்த சிவனோட பார்வையில் அவங்க பாவ மூட்டையை சுமக்கிறாங்க. அதனால் நீங்கள் அவங்களோட பேச்சை கேட்காம உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க, வெற்றி நிச்சயங்க. அதனால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. அதுதான் இப்போ உங்களுக்கு நல்ல நேரத்துக்கான அறிகுறிங்க. அதே போல் நீங்கள் அவசியமாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விநாயக பெருமானுக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க. அதாவது நெய்வேத்தியம்னா எப்படி சொல்ல வராங்கன்னா, அவல், பொட்டுக்கடலை, சர்க்கரை, கொஞ்சம் தேங்காய் நல்லா துருவி, தேங்காய் அதிகமாகவே துருவி எடுத்துக்காங்க. இந்த அவலை வந்து நீங்கள் நல்லா ஊற வச்சு எடுத்துக்காங்க. அது கூட இந்த பொட்டுக்கடலை, சர்க்கரை, தேங்காய், துருவின தேங்காய், இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நெய் ஊற்றி அதை நல்லா கலந்து இதை விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுங்கள். முடிஞ்சால் மாதந்தோறும் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியில் வந்து நெய்வேத்தியம் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்படி முடியலன்னா எவ்ரி சண்டே, அதாவது வாரம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் இதை நெய்வேத்தியம் நீங்கள் பண்ணிவிட்டு இந்த அபிஷேக பொருள் ஒரு 4 பேருக்கு நீங்கள் கொடுங்க.
அப்படி நீங்கள் கொடுக்கும்போது அந்த அன்னதானத்துலேயும் நீங்கள் நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் விநாயகர் பெருமானுடைய அனுகிரகங்களும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அடுத்ததாக இன்னொரு விஷயம் சொல்ல வரேங்க. கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கண்ணபிரானை வந்து வழிபாடு செய்யுங்க. அது எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டால், உங்கள் வீட்லேயோ இல்லை கடையில் எங்கேயாவது கொஞ்சம் வெண்ணெய் வாங்கிட்டு போய் சனிக்கிழமை தோறும் வாரத்தில் சனிக்கிழமை நாட்களில் பெருமா கோயிலுக்கு போயிட்டு வெண்ணெய் சாத்துங்க. ஏதாவது ஒரு காரியத்தை துலாம் ராசிக்காரர்களே நல்லா கேட்டுக்காங்க, ஏதாவது ஒரு காரியத்தை நினைச்சு நீங்கள் வெண்ணெய் சாத்துங்க. நிச்சயமாக நாங்கள் அடித்து சொல்கிறோம், துலாம் ராசிக்காரர்களே உங்களுக்கு நல்லது நடக்கும். இது கண்டிப்பாக நல்லது நடந்தே தீரும். பாருங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அப்படி என்ன நினச்சி வெண்ணெய் சாத்துறீங்களோ அந்த கடனை அவர் உடனே உங்களுக்கு அடைச்சிடுவார். அதாவது உதாரணத்துக்கு சொன்ன போனால், பெருமாள் கிட்ட மட்டும்தாங்க கடன் வாங்கிறது கொஞ்சம் கூட பிடிக்காது. அதனால தான் இன்ன வரைக்குமே குபேரனுக்கு வந்து அந்த கடனை ஒரு திருமணம் செய்கிறதுக்காக வாங்கின கடனை இன்ன வரைக்கும் அடைச்சிட்டு இருக்கிறாரு. அப்போ தான் வாங்கின கடனே வந்து அடைக்கிறாரு அப்படின்னும் போது, துலாம் ராசிக்காரர் நீங்கள் வந்து அவருக்கு பிடித்தமான வெண்ணெயை சாத்தும் போது, என்னை நம்பி வந்து இவன் வந்துட்டான்பா, இவனுடைய கஷ்டம் என்னவோ இருக்கட்டும், அந்த கஷ்டத்தை நீக்கியே ஆகணும், அந்த கடனை வந்து அடைச்சே ஆகணும் அப்படின்னு கண்டிப்பாக அந்த கிருஷ்ண பரமாத்மா உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. அதனால் நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தயவு செஞ்சு மனக்குழப்பன்றது தேவையே கிடையாதுங்க. நிச்சயமாக சொல்கிறோம், இந்த வழிமுறைகளை நீங்கள் வழிபாடுகளை பண்ணுங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது ஒரு நல்ல பலன் கிடைக்கும், ஒரு மாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் துலாம் ராசிக்காரர்களே, மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் எப்போ கீழே விழுவாங்க, எப்போ அவங்கள மிதிக்கலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் அவன் காணாமல் போயிடணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அதனால் நீங்கள் கவலையே படாதீங்க, தைரியமாக இருங்க. இந்த துலாம் ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நல்ல மனசு உடையவங்க, நல்ல குணம் உடையவங்க. அதனால் நீங்கள் ஆலயங்களில் சென்று வழிபாடு செய்யும்போது கூட்டு பிரார்த்தனைகளை வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதனால் துலாம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை நீங்களே செய்யுங்க. உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சமைக்கிறதுக்கு பிடிக்கும்னா சமையுங்க. உங்களுக்கு எதனா செல்ல பிராணிகளை வளர்க்கணுன்னா வளங்க. அதே போல் உங்களுக்கு எதனா வெளியில் போகணும் அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா போயிட்டு வாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிடித்த விஷயத்தை நீங்கள் தாராளமாக செய்யுங்க. நீங்கள் தயவு செய்து டிப்ரெஷனுக்குள்ளே மட்டும் போகாதீங்க. உங்களுக்கு பிடித்த வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க. 100% சொல்கிறேங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செலவு பண்ணி சந்தோஷமாக இருங்க. பழசை மறந்துடுங்க. அதே போல் உங்களுக்கு பழசு ரொம்ப கஷ்டப்படுத்திடுச்சு, ஆனால் நீங்கள் எவ்வளவு தான் அதை விட்டு வெளியே வரணும்னு நினைச்சாலும் ஆனால் அது உங்களை வரவிடாமல் தடுக்குதுங்க. அப்படி நீங்கள் வெளியே வர்றதுக்கு அந்த மன தைரியம் உங்களுக்கு வர்றதுக்காக நாங்கள் ஒரு வழி சொல்கிறோங்க. நிச்சயமாக முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கால பைரவரையும் வாராகி அம்மனையும் நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்ச தேய்பிறை அஷ்டமி நாளில் நீங்கள் வடமாலை சாத்துங்க. அதாவது கால பைரவருக்கு வடமாலை சாத்துங்க.
அதே போல் விரலி மஞ்சள் தெரியும் தானுங்களே, விரலி மஞ்சளை எடுத்து நீங்கள் மாலை கோர்த்து வாராகி அம்மனுக்கு நீங்கள் போட்டு வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக அடித்து சொல்கிறோம், எல்லா வரனும் உங்களுக்கு கிடைக்குங்க. கவலையே படாதீங்க. எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் மாறும், நல்லதே எல்லாமே நடக்கும். உங்களுக்கு நல்ல மாற்றமும் ஏற்படுங்க. ஏன்னா துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு தெய்வ பலம் இருக்குங்க, பயப்பட வேண்டாங்க. இந்த நேரம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில எழுந்து வர வேண்டிய நேரமாக இது இருக்குங்க. ஆகையால் பயந்து டிப்ரெஷனுக்குள்ளே போகாதீங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். வாழ்க வளமுடன். அதாவது நம்ம வீடியோ பதிவில் சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்களே. அதாவது நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் 75% பலிக்குங்க. மீதி இருக்கக்கூடிய 25% உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தின்படி மாறுபடுங்க. அதனால் நம்ம சொல்லக்கூடிய இந்த தகவல் போதுமானதுங்க. ஆன்மீகம் என்பது எளிமையே மற்றும் நம்பிக்கையே. இறைவனடி தொழுது இந்த வீடியோ பதிவை நாங்கள் முடிக்கிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய போகர் சித்தவாக்கு சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே இந்த வீடியோ பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.